அன்பார்ந்த சிம்ம ராசிக்காரர்களே, இருபது ஆண்டுகளில் மிகப்பெரிய ராஜயோகம், பணக்கார யோகம். அடுத்த நூறு நாட்களில் வீடு, வாகன அதிர்ஷ்டம் எல்லாமே வந்து சேரும். அதாவது சூரியனின் அதிபதியான சிம்ம ராசிக்காரர்கள் பிறந்தவுடன் பிரகாசிக்க பிறந்தவர்கள். அவர்களின் முகத்தில் இருக்கும் நம்பிக்கை, குரலில் இருக்கும் ஆண்மை, கண்களில் மின்னும் ஒளி, இதுவே அவர்களின் ஆளுமையின் அடையாளம். இவர்களை பார்த்தாலே தைரியம், பெருமை, மரியாதை ஆகியவை வெளிப்படும். சிம்மம் என்பது ஒரு ராசி அல்ல, அது ஒரு அரச சின்னம். அவர்கள் எந்த இடத்திற்கு சென்றாலும் அந்த இடம் அவர்களுடைய வருகையால் மாறிவிடும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு நான் முடியும் என்ற நம்பிக்கை இரத்தத்திலேயே கலந்திருக்கிறது. அவர்கள் தங்கள் வாழ்க்கையில் சாதாரண நிலையை ஒருபோதும் விரும்ப மாட்டார்கள். ஒவ்வொரு செயலும் பெருமையுடன், ஒவ்வொரு வெற்றியும் பெரும் தாக்கத்துடன் இருக்கும். அவர்கள் பிறந்தது தலைமைக்கு, வழிகாட்டலுக்கு, வெற்றிக்காகத்தான். ஏனென்றால் சிம்ம ராசிக்காரர்கள் எப்போதும் தங்கள் ஆளுமையில் ஒரு அரச வலிமையை கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் சிந்தனையில் உயர்ந்தவர்கள், செயலில் தைரியமானவர்கள், பேசுவதில் நம்பிக்கை நிரம்பியவர்கள். அவர்களின் நடையிலும் பார்வையிலும் குரலிலும் அதிகாரத்தின் ஒலி கேட்கும். மக்கள் அவர்களை பார்த்தாலே நம்பிக்கை ஏற்படும். அவர்கள் ஒருவரை நேசித்தாலே முழு இதயத்துடன் நேசிப்பார்கள். வெறுப்பினால் கூட அதை நேர்மையுடன் வெளிப்படுத்துவார்கள். அவர்கள் போலியாக நடிக்க மாட்டார்கள். அவர்கள் உண்மையாக வாழ்வதே அவர்களின் பெருமை. சிம்மராசியின் அதிபதி சூரியன். அந்த சூரியனின் ஒளி இவர்களின் மனதிலும் உடலிலும் வார்த்தையிலும் பிரதிபலிக்கிறது. சூரியன் அவர்கள் வாழ்க்கையில் தைரியத்தையும் மரியாதைகளையும் தலைமைத்தன்மையும் அளிக்கிறது. எந்த சூழ்நிலையிலும் தலையெடுத்து உயர்ந்தே நிற்பார்கள். சில நேரங்களில் சவால்கள் வந்தாலும் அவர்கள் அதை தாண்டி செல்வார்கள். சூரியன் போல ஒளி வீசுவார்கள். அவர்களின் மனம் தீயாக ஆற்றல் சூரியனாக வெற்றி அவர்களின் நிழலாக இருக்கும். ஏனென்றால் சிம்ம ராசிக்காரர்களை தோற்கடிக்க முடியாது. அதேபோல் அவர்கள் பயப்பட மாட்டார்கள். சிக்கல்கள் வந்தால் அது அவர்களுக்கு சவாலாக மட்டுமே தெரியும், தடையாக இல்லை. எதிரிகள் கூட அவர்களிடம் தலைவணங்கும் என்பதும் மிகையாகாது. அவர்கள் தோல்வியால் துவண்டு போகாமல் அதை ஒரு பாடமாக்கி கொள்வார்கள். அவர்களிடம் இருக்கும் அடங்காத நம்பிக்கை மற்றும் தன்னம்பிக்கை இதுவே அவர்களின் பெரிய ஆயுதம். சிம்மராசிக்காரர்களுக்கு குடும்பம் ஒரு அரண்மனை. அவர்கள் தங்கள் குடும்பத்தினரை பாதுகாப்புடன் பெருமையுடன் கையாள்வார்கள். அவர்கள் அன்பு அளிக்கும் போது அது பேரரசர் கொடுக்கும் பரிசு போல இருக்கும். அவர்களின் குழந்தைகள் பெருமையுடன் வளர்வார்கள். அவர்கள் பெற்றோரின் நம்பிக்கைகளையும் கம்பீரத்தையும் பாரம்பரியமாக பெறுவார்கள். அவர்களுக்கு குடும்பம் ஒரு பொறுப்பு அல்ல, அது ஒரு பெருமை. குடும்பத்தில் யாருக்கும் துன்பம் வந்தால் அவர்கள் முன்பாக நின்று அதை சமாளிப்பார்கள். மேலும் சிம்ம ராசிக்காரர்கள் காதலை ஒரு விளையாட்டாக அல்ல, ஒரு அரச உறுதிமொழியாக நினைப்பார்கள். அவர்கள் ஒருவரை நேசித்தால் அதை பெருமையுடன் உலகம் முழுவதும் அறிவிப்பார்கள். அவர்களிடம் இருக்கும் காதல் பாசம் ஆழமானது. அவர்களின் துணைவர் அவர்களிடம் பாதுகாப்பாக உணர்வார்கள்.
ஆனால் அவர்கள் அன்பில் உண்மையை எதிர்பார்ப்பார்கள். போலியான உணர்ச்சிகளை ஒருபோதும் சகித்து கொள்ள மாட்டார்கள். அவர்களுடைய அன்பு சூரியனின் வெப்பம் போல தீவிரமானது, உயிர் கொடுக்கும் தன்மை கொண்டது. சிம்ம ராசிக்காரர்கள் பிறந்தது தலைமைக்காக. அவர்கள் கீழ்வரிசையில் இருப்பதை விரும்ப மாட்டார்கள். அவர்களிடம் தலைமை, நுண்ணறிவு, முடிவுத்திறன், நம்பிக்கை, திறமையான பேச்சும் திறன் ஆகியவை உள்ளன. அவர்கள் அரசியலில் இருந்தாலும், வணிகத்தில், கலைத்துறையிலும், எந்த துறையில் இருந்தாலும் முன்னணி நிலை பெறுவார்கள். சூரியன் அவர்களுக்கு உயர்ந்த பதவிகள், புகழ், மரியாதை தரும். அவர்கள் தொழிலில் மட்டுமல்ல, பணியாளர்களின் மனதிலும் தலைவராக இருப்பார்கள். அது முக்கியமாக சிம்மராசிக்காரர்களுக்கு ராஜயோகம் மிகுந்தது. சூரியன் வலுவாக இருந்தால் அவர்கள் அரச மரியாதை பெறுவார்கள். குரு மற்றும் சுக்கிரன் இணைந்தால் பணமும் புகழும் சேர்ந்து வரும். அவர்கள் வாழ்வில் அதிர்ஷ்டம் ஒரு நேரம் தாமதமாக வந்தாலும் வந்த பிறகு தொடர்ச்சியாக வரும். ஒரு வாய்ப்பு அவர்கள் வாழ்க்கையை முழுமையாக மாற்றிவிடும். சனி அவர்களுக்கு உழைப்பை கற்பிக்கும். குரு அவர்களுக்கு அதற்கான பலனை தரும். சூரியன் அவர்களை உலகம் முன் பிரகாசமாக்கும். அதேபோல் சிம்மராசிக்காரர்கள் வாழ்வில் ஒரு பெரிய வீட்டை, அழகான காரை மற்றும் மரியாதையை அடைவார்கள். அவர்கள் தங்கள் சொந்த வீட்டை ஒரு அரண்மனை போல அலங்கரிப்பார்கள். அவர்களுக்கு அழகு, பெருமை, செல்வம் எல்லாம் ஒன்றோடொன்று கலந்து இருக்கும். சுக்கிரன் மற்றும் குரு இணைந்தால் வீடு வாங்கும் யோகம் வலுவாகும். செவ்வாய் வலுவாக இருந்தால் பிரமாண்ட வாகனங்கள் சேரும். அவர்களுக்கு பணம் வருவது மட்டுமல்ல, அதை மகிழ்ச்சியாக அனுபவிப்பதும் ஒரு கலை. சிம்ம ராசிக்காரர்கள் வெளியில் தைரியமானவர்களாக இருந்தாலும் உள்ளுக்குள் அமைதியை விரும்புவார்கள். அவர்கள் ஆன்மீகத்தை வாழ்க்கையின் ஒரு சக்தியாக காண்பார்கள். தியானம், யோகா, கடவுள் வழிபாடு, நல்ல செயல்கள் இவை அவர்களை மன அமைதிக்கு கொண்டு செல்லும். சூரியனின் ஒளி அவர்களின் உள்ளத்தை வழிநடத்தும். அவர்கள் சிந்தனையிலும் தெய்வீக ஒளியை காண்பார்கள். சிம்ம ராசிக்காரர்களுக்கு தங்கள் பெயர், மரியாதை, சாதனை எல்லாமே பெருமை. அவர்கள் பிறந்த இடம் சிறியதாக இருந்தாலும் அவர்கள் உருவாக்கும் தாக்கம் உளவிலாக இருக்கும். அவர்களுடைய வார்த்தை உலகம் முழுவதும் ஒலிக்கும். அவர்களின் குரல் ஒரு உற்சாகத்தின் சின்னமாக இருக்கும். சிம்மம் என்பதே அழிவில்லாத ஆற்றலின் பெயர். அதிலும் முக்கியமாக சிம்ம ராசிக்காரர்கள் தலைமை பொறுப்பில் இருக்கும்போது உலகம் முழுவதும் அவர்களுடைய ஒளியை உணரும். அவர்கள் ஒரு குழுவை வழிநடத்தும் போது அந்த குழு சாதாரண மனிதர்களின் கூட்டமாக இருக்காது. அது ஒரு துல்லியமான இயக்கமாக மாறும். அவர்கள் முடிவெடுக்கும் திறன் தைரியமானது, நேர்மையானது. அவர்களுடைய ஆளுமை நான் வழிகாட்டுவேன், நீ வெற்றி பெறு என்ற ஆற்றல் நிறைந்த செய்தி போல இருக்கும். சூரியனின் ஒளி போல அவர்கள் மற்றவர்களின் திறமையை வெளிக்கொணர்வார்கள். சிம்மராசிக்காரர்கள் தொழிலில் தங்கள் கம்பீரத்தால் ஒரு நிலை அடைந்த பிறகு அவர்கள் அங்கேயே நின்றுவிட மாட்டார்கள். அவர்களுடைய சிந்தனை உயர்ந்தது, நோக்கம் தெளிவானது. சிலர் பெரிய நிறுவனங்களின் நிர்வாக பொறுப்பை ஏற்று மகத்தான முடிவுகளை எடுப்பார்கள். சிலர் தங்கள் சொந்த நிறுவனத்தை உருவாக்கி நூற்றுக்கணக்கானோர் வேலைவாய்ப்பை வழங்குவார்கள். அவர்கள் சொல்வதற்கேற்ப செயல்படும் திறன் கொண்டவர்கள் என்பதால் மேலதிகாரிகளும் கீழ் பணியாளர்களும் மதிக்கப்படுவார்கள். சிம்ம ராசிக்காரர்கள் எங்கு சென்றாலும் மரியாதை தானாகவே அவர்களை தேடும். அவர்களின் நடத்தை, உடைமை, பேச்சு, சிந்தனை அனைத்திலும் ஒரு கம்பீரம் காணப்படும். சமூகத்தில் அவர்களை மதிக்காமல் இருக்க முடியாது. அவர்கள் நேர்மையாகவும் உறுதியான மனதுடன் இருப்பார்கள். மக்கள் அவர்களை நம்பிக்கையின் சின்னமாக காண்பார்கள். அவர்களுடைய வாழ்க்கையில் ஒரே ஒரு நோக்கம், நான் என் பெயரை மரியாதையுடன் நிலைநிறுத்துவேன். அதே போல சிம்ம ராசிக்காரர்கள் சிறிய எண்ணங்களுடன் வாழ்வதில்லை. அவர்கள் பெரிய கனவுகளோடு பெரிய இலக்குகளோடு வாழ்கிறார்கள். நான் பெரியவர் ஆக வேண்டும் என்பது அவர்களுடைய இரத்தத்தில் கலந்திருக்கிறது. அவர்கள் ஒரு விஷயத்தில் மனதை வைப்பார்கள், ஆனால் அதை அடையும் வரை பின்வாங்க மாட்டார்கள். சிலர் திரைப்படம், அரசியல், வணிகம், கல்வி போன்ற துறைகளில் பிரபலங்களாக உருவாகுவார்கள். அவர்களின் கனவு ஒரு நாளில் உலகம் முழுவதும் ஒலிக்கும். சிம்ம ராசியில் சூரியன் வலுவாக இருந்தால் அதிர்ஷ்டம் எப்போதும் அவர்களுடன் இருக்கும். குரு சேர்ந்து வந்தால் ராஜயோகம் உருவாகும். அவர்களுக்கு அரச மரியாதை, பெரும் செல்வம், புகழ் கிடைக்கும். சனி அவர்களுக்கு பொறுமை, நிலைத்த நிலைமை வழங்கும். இந்த மூன்று கிரகங்கள் ஒருங்கிணைந்தால் சிம்ம ராசிக்காரர்கள் பேரரசர்கள் போல வாழ்வார்கள். அவர்கள் முயற்சி செய்தது வெற்றி பெறும், யோசித்தது நடைமுறைப்படுத்தப்படும். சிம்மராசிக்காரர்களின் அதிர்ஷ்டம் மாறிவரும் காற்றல்ல, அது நிலைத்த ஒளி. அவர்கள் ஒரு கடினமான காலத்தை சந்தித்தாலும் அதன் முடிவில் பிரகாசம் காத்திருக்கும். அதிர்ஷ்டம் அவர்களை தாமதமாக அணுகினாலும் வரும்போது பெருமையுடன் வரும். சிலர் திடீரென வெளிநாட்டு வாய்ப்பை பெறுவார்கள். சிலர் பெரிய பிசினஸ் ஒப்பந்தத்தில் வெற்றி காண்பார்கள். அவர்களுடைய அதிர்ஷ்டம் ஒரே முறை எழுந்தால் அடக்க முடியாதது. சிம்ம ராசிக்காரர்களுக்கு குடும்பம் பெருமையின் சின்னம். அவர்கள் தங்கள் குடும்பத்தை ஒரு ராஜபட்டணமாக நடத்துவார்கள். பெற்றோர்களுக்கு மரியாதை, சகோதரர்களுக்கு அன்பு, துணைவருக்கு நம்பிக்கை, இதுவே அவர்களின் அடையாளம். அவர்களுடைய வீடு அமைதி, சிரிப்பு, மரியாதை நிரம்பியதாக இருக்கும். குடும்பத்தில் சிக்கல்கள் வந்தால் அவர்கள் சிங்கம் போல முன்னின்று தீர்த்து வைப்பார்கள். சிம்ம ராசிக்காரர்களின் காதல் ராஜகீயமாக இருக்கும். அவர்கள் ஒருவரை நேசித்தால் அதை வெளிப்படுத்த அஞ்ச மாட்டார்கள். அவர்கள் தங்கள் அன்பை வெளிப்படையாக பெருமையுடன் கூறுவார்கள். அவர்களிடம் உண்மையான பாசம் இருக்கும். ஆனால் அவர்களுடைய மனதை காயப்படுத்தினால் அவர்கள் அன்பை பின்வாங்க மாட்டார்கள். அதை மௌனமாக ஒரு அரசியலான உலகலான மாற்றுவார்கள். அவர்களுடைய அன்பு வெப்பமானது, ஆனால் உண்மையானது. திருமண வாழ்க்கையில் சிம்மராசிக்காரர்கள் வழிகாட்டும் துணையாக இருப்பார்கள். அவர்கள் குடும்ப பொறுப்புகளை சிறப்பாக ஏற்றுக்கொள்வார்கள். துணைவரின் நலம், குழந்தைகளின் வளர்ச்சி ஆகியவற்றில் ஆர்வம் காட்டுவார்கள். சில நேரங்களில் அவர்களின் ஆதிக்கமான குணம் சிறு மன வேறுபாடுகளை உருவாக்கலாம். ஆனால் அன்பின் ஆழம் அந்த சிக்கல்களை தீர்க்கும். ஏனென்றால் சிம்மராசிக்காரர்களுக்கு செல்வம் தாமதமாக வந்தாலும் அது நீடித்ததாக இருக்கும். அவர்கள் முதலீட்டில் அறிவோடு செயல்படுவார்கள். குரு கிரகம் வலுவாக இருந்தால் வருமானம் அதிகரிக்கும். சனி வலுவாக இருந்தால் நிலம், வீடு போன்ற சொத்துக்கள் சேரும். சிலர் அரசாங்கத்துடன் தொடர்புடைய பணிகளில் ஈடுபட்டு பெரும் வருமானம் பெறுவார்கள். சிம்ம ராசிக்காரர்கள் பெருமையுடன் வாழ விரும்புவார்கள். அவர்கள் வீடு வாங்கும் போது அது அழகாகவும் விலை உயர்ந்ததாகவும் இருக்கும். சுக்கிரன் அவர்களுக்கு கம்பீரமான வாழ்க்கையை அளிக்கும்.
கார் வாங்கும் போது அதற்கு ஒரு பிராண்ட் மதிப்பு தேடுவார்கள். அவர்கள் சொத்துக்களில் நிலம், பங்களா, பங்குகள் என பல வழிகளில் வளர்ச்சி காண்பார்கள். சிம்ம ராசிக்காரர்களுக்கு வெளிநாடுகளில் புகழ் பெறும் வாய்ப்பு மிகுந்தது. அவர்கள் பேச்சும் திறன், தன்னம்பிக்கை, ஆளுமை ஆகியவை அவர்களை உலக மேடைக்கு அழைத்து செல்லும். சிலர் வெளிநாட்டில் நிரந்தரமாக குடியேறுவார்கள். சிலர் வணிகம், கலை, அரசியல் வாயிலாக உலக புகழை பெறுவார்கள். சிம்ம ராசிக்காரர்கள் வெளியில் ராஜாக்களாக இருந்தாலும் உள்ளுக்குள் தெய்வீகத்தை நம்பும் மனம் கொண்டவர்கள். அவர்கள் கடவுளை சிந்தனையுடன் அணுகுவார்கள். அவர்களின் ஆன்மீகம் தீவிரமானது. தியானம், யோகா, தெய்வ வழிபாடு மூலம் மன அமைதியை அடைவார்கள். சிம்ம ராசிக்காரர்களின் நண்பர்கள் அவர்களைப் போல உறுதியானவர்கள். அவர்கள் நண்பர்களை குடும்பம் போல பார்த்து கொள்வார்கள். அவர்களின் ஒரு வார்த்தை, ஒரு சிரிப்பு நண்பர்களுக்கு ஊக்கமாக இருக்கும். ஆனால் நம்பிக்கையை துரோகம் செய்தால் அவர்கள் ஒருபோதும் மன்னிக்க மாட்டார்கள். சிம்ம ராசிக்காரர்களின் குழந்தைகள் அறிவும் தைரியமும் நிறைந்தவர்களாக இருப்பார்கள். பெற்றோர்களின் குணாதிசயத்தை பின்பற்றுவார்கள். குழந்தைகள் வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடைவார்கள். குரு கிரகம் வலுவாக இருந்தால் அவர்களால் குடும்பத்தின் பெயர் பிரபலமாகும். சிம்ம ராசிக்காரர்கள் கலைத்துறையில் பிரமாண்ட வெற்றி பெறுவார்கள். நடிகர், பாடகர், இயக்குனர் அல்லது கலைஞர் என எந்த துறையில் இருந்தாலும் அவர்கள் கவனத்தை ஈர்ப்பார்கள். சூரியனின் ஒளி அவர்களை மேடையின் நடுவில் நிறுத்தும். மக்கள் அவர்களை அடையாளமாக பார்க்க தொடங்குகிறார்கள். சிம்ம ராசிக்கார் சிந்தனையில் ஆழமானவர்கள். அவர்கள் எந்த விஷயத்தையும் ஒரு பெரிய கோணத்தில் பார்ப்பார்கள். அவர்களின் ஆலோசனைகள் துல்லியமானவை. அவர்களின் தீர்மானங்கள் வலுவானவை. இதனால் பலரும் அவர்களிடம் வழிகாட்டலை எதிர்பார்ப்பார்கள். சனி அவர்கள் வாழ்க்கையில் தாமதத்தை ஏற்படுத்தலாம். ஆனால் அது அவர்களை வலுப்படுத்தும். சனி கற்றுக் கொடுக்கும் பாடங்கள் அவர்களுக்கு நிலைத்த வெற்றியை தரும். சனி முடிந்த பிறகு வரும் குரு பருவம் அவர்களை பேரரசாக மாற்றும். குரு பெயர்ச்சி காலங்களில் சிம்மராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றங்கள் நடக்கும். வேலை, பணம், குடும்பம் அனைத்திலும் சுப பலன் பெருகும். திருமண யோகம், வீடு வாங்கும் வாய்ப்பு, குழந்தை பெறும் அதிர்ஷ்டம் ஆகியவை இந்த காலத்தில் சாத்தியம். சிம்ம ராசிக்காரர்களை எதிர்ப்பது எளிது, ஆனால் வெல்வது முடியாது. அவர்கள் மௌனமாக காத்திருந்து சரியான நேரத்தில் முழு வலிமையுடன் பதிலளிப்பார்கள். எதிரிகள் அவர்களுடைய வெற்றியை பார்த்து மௌனமாகி போவார்கள். ஏனென்றால் சிம்மராசிக்காரர்கள் சவால்களை தடுக்காது அதை ஏற்று வெற்றியாக்குவார்கள். அவர்கள் சிந்தனை வேகம், துணிவு, மன உறுதி மூன்றும் இணைந்தால் எந்த பிரச்சனைகளையும் சாதனையாக மாற்றி விடுவார்கள். அடுத்ததாக அவர்கள் பேசும்போது மக்கள் அமைதியாக கேட்பார்கள். அவர்களின் குரலில் ஒரு கட்டளை, ஒரு நம்பிக்கை, ஒரு உற்சாகம் இருக்கும். அவர்களின் பேச்சு மக்களின் மனதில் நீண்ட நாட்கள் பதியும். சிம்ம ராசிக்காரர்கள் மனதில் பெருந்தன்மை கொண்டவர்கள். அவர்கள் மற்றவர்களுக்கு உதவுவது இயல்பாகவே வரும். அவர்களின் ஒரு சிரிப்பு கூட ஒரு உயிருக்கு நம்பிக்கை அளிக்கும். அவர்களின் ஆன்மா நம்பிக்கையில் வாழும். அவர்கள் தெய்வத்தை நம்புவார்கள். தங்கள் முயற்சியில் உறுதியாக இருப்பார்கள். நான் முடியாது என்ற வார்த்தை அவர்களுடைய அகராதியில் இல்லை. பொருளாதாரத்தில் சிம்ம ராசிக்காரர்கள் ஒரு கட்டத்தில் பெரும் முன்னேற்றம் காண்பார்கள். வருமானம், சொத்து, முதலீடு ஆகியவை நிலைத்திருக்கும். ஒரு காலத்தில் குரு, சூரியன், சுக்கிரன் இணைந்தால் ராஜயோகம் உருவாகும். அவர்கள் பெயரும் புகழும் ஒரே நேரத்தில் உலகம் முழுவதும் ஒலிக்கும்.
சிம்ம ராசிக்காரர்கள் தங்களுடைய நம்பிக்கையால் உலகத்தை மாற்ற முடியும். அவர்கள் மன வலிமை எவராலும் உடைக்க முடியாது. வயது முதிர்ந்த பிறகு அவர்கள் தங்கள் வாழ்க்கையின் வெற்றிகளை பெருமையுடன் நினைவு கூறுவார்கள். அமைதியான மனநிலையுடன் ஆன்மீக பக்கம் திரும்புவார்கள். சிம்மராசி பெண்கள் ராஜ கம்பீரம் நிறைந்தவர்கள். அவர்கள் அழகிலும் ஆண்மையிலும் சமநிலை பெற்றவர்கள். குடும்பத்திலும் தொழிலிலும் வெற்றி காண்பார்கள். சிம்மராசிக்காரர்கள் பிறந்தது தலைமைக்காக, வாழ்வது மரியாதைக்காக, வெல்வது பெருமைக்காக. அவர்களின் வாழ்க்கை ஒரு தீபம் போல மற்றவர்களின் பாதையை ஒளிர்விக்கும். அவர்களின் பெயர் அழியாது, அவர்களின் தாக்கம் மாறாது, அவர்களின் ஆன்மா என்றும் கம்பீரமாக ஒளிரும். குறிப்பாக சிம்ம ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் ஒரு கட்டத்தில் அவர்கள் தங்களை முழுமையாக மாற்றிக்கொள்வார்கள். பழைய துன்பங்கள், தோல்விகள் அனைத்தையும் தள்ளிவிட்டு புதிய ஒளியை நோக்கி செல்வார்கள். அந்த மாற்றத்தின் பின்னணியில் இருக்கும் சக்தி அவர்களுடைய உள்ளார்ந்த சிங்கம். அவர்கள் தங்கள் கடந்த காலத்தை ஒரு பாடமாக கருதி எதிர்காலத்தை ஒரு பேரரசாக அமைத்துக் கொள்வார்கள். சிம்ம ராசிக்காரர்களுக்கு எந்த சவாலும் தோல்வியாக தெரியாது. அது அவர்களுக்கு ஒரு சோதனை, ஒரு சவால், ஒரு தன்னை நிரூபிக்கும் மேடை. அவர்கள் பிறந்தது சவால்களை எதிர்கொள்ளவே. ஒவ்வொரு தடையும் அவர்களை வலிமையாக்கும். மற்றவர்கள் வீழ்த்திவிடும் இடத்தில் சிம்மம் எழும். சிம்ம ராசிக்காரர்கள் தொழிலில் ஒரு கட்டத்தில் உச்சிக்கு செல்வார்கள். அவர்களுடைய பெயர் பெரிய நிறுவனங்களில் ஒலிக்கும். அவர்களின் முடிவுகள் லட்சக்கணக்கானவர்களின் வாழ்க்கையை மாற்றும். அவர்கள் வழிநடத்தும் குழுக்கள் ஒரு புதிய வெற்றியின் பாதையை அமைக்கும். அந்த நிலை பதவி அல்ல, அது ஒரு பாரம்பரியமாக மாறும். சிம்ம ராசிக்காரர்கள் வாழ்க்கையின் நடுவிலோ அல்லது பின்னடிலோ பொருளாதார வளர்ச்சியின் உச்சியை அடைவார்கள். அவர்கள் எதிர்பாராத வகையில் நிலம், சொத்து, வணிக லாபம் ஆகியவற்றில் மாபெரும் வருமானம் பெறுவார்கள். செல்வம் அவர்கள் கைகளில் நீடிக்கும், வீணாக செல்லாது. சூரியனின் ஒளி போல அவர்களுடைய பணம் பிறருக்கும் ஒளி தரும். சிம்ம ராசிக்காரர்கள் வீடு வாங்கும் போது சாதாரணம் என்றும் பார்க்க மாட்டார்கள். அவர்கள் தேர்ந்தெடுப்பது அழகும் கம்பீரமும் கலந்த வீடு. வீட்டில் சூரிய ஒளி பாயும் இடம், பெரிய ஹால்கள், ராஜசீய வடிவமைப்பு, இதுவே அவர்களின் ருசி. அவர்களின் வீட்டில் நுழைந்தவுடன் இங்கே சிங்கம் வாழ்கிறது என்ற உணர்வு வரும். ஏனென்றால் சிம்ம ராசிக்காரர்கள் கார் வாங்கும் போது அவர்களின் மனதில் பெருமை நிறைந்திருக்கும். அவர்கள் பிராண்ட் மதிப்பை முக்கியமாக கருதுவார்கள். சிலர் லக்ஸரி கார்களையும் விரும்புவார்கள். அது அவர்களின் ஆளுமையை பிரதிபலிக்கும். சுக்கிரன் அவர்களுக்கு இதனை வழங்கும் போது அது ஒரு மாபெரும் சந்தோஷமாக மாறும். சிம்ம ராசிக்காரர்கள் வணிகத்தில் நுழைந்தால் அவர்கள் சாதாரண வியாபாரிகள் அல்ல, பிசினஸ் மன்னர்கள். அவர்கள் நுண்ணறிவுடன் முடிவெடுப்பார்கள். அபாயங்களை எதிர்கொள்ள தயங்க மாட்டார்கள். ஒரு சிறிய வணிகத்தை உலக அளவிற்கு உயர்த்தும் திறன் அவர்களிடம் இருக்கும். அவர்கள் வெற்றி என்பது மன வலிமை என்பதை நிரூபிப்பார்கள். சிம்ம ராசிக்காரர்களுக்கு அரசியல் என்பது இயல்பான பாதை. அவர்கள் ஆளும் மனதுடன் பிறந்தவர்கள். அவர்களின் பேச்சும் திறன், தன்னம்பிக்கை, தீர்மானம் ஆகியவை அரசியல் உலகே அவர்களை உயர்த்தும். குரு மற்றும் சூரியன் இணைந்தால் அவர்களுக்கு அரசியல் பதவி நிச்சயம் கிடைக்கும். சிலர் மக்கள் பிரதிநிதிகளாக, சிலர் சமூக தலைவர்களாக புகழ் பெறுவார்கள். சிம்ம ராசிக்காரர்களுக்கு ராஜயோகம் திடீரென உருவாகும். ஒரே ஒரு நல்ல யோசனை, ஒரே ஒரு சவாலான வாய்ப்பு அவர்களின் வாழ்க்கையை மாற்றிவிடும்.
குரு, சூரியன், சுக்கிரன் ஒருங்கிணையும் காலங்களில் அவர்கள் புகழின் உச்சியை அடைவார்கள். அந்த நேரத்தில் அவர்கள் செய்யும் ஒரு செயலே வரலாறாக மாறும். சிம்ம ராசிக்காரர்கள் வெளிநாடுகளில் செல்வாக்கு பெறும் சக்தி கொண்டவர்கள். சிலர் அரசியல், கலை, தொழில்நுட்பத் துறைகளில் உலகம் முழுவதும் பெயர் பெறுவார்கள். வெளிநாட்டு மக்கள் அவர்களின் குணநலங்களால் ஈர்க்கப்படுவார்கள். சூரியனின் ஒளி போல அவர்களது பெயர் எல்லை கடந்து பிரகாசிக்கும். அவர்கள் வெளியில் வெற்றியாளர்கள், ஆனால் உள்ளே அமைதி தேடுபவர்கள். சிம்ம ராசிக்காரர்கள் ஒரு கட்டத்தில் ஆன்மீகமான வளர்ச்சி அடைவார்கள். தியானம், யோகா, கடவுள் வழிபாடு மூலம் அவர்கள் தங்களை சமநிலைப்படுத்துவார்கள். அவர்கள் அறிந்திருப்பார்கள், வெற்றிக்கு பின்னால் அமைதி இல்லை என்றால் அது முழுமையில்லை என்று. சிம்ம ராசிக்காரர்களின் சிந்தனை அரச கம்பீரமானது. அவர்கள் எந்த விஷயத்தையும் சிறியதாக கருத மாட்டார்கள். அவர்களின் தீர்மானங்களில் ஆழமான தத்துவம் இருக்கும். பலரும் அவர்களை ஆசிரியராக, வழிகாட்டியாக மதிப்பார்கள். அவர்களின் அறிவு ஒரு தலைமுறைக்கே வழிகாட்டும் ஒளியாகும். மேலும் இதையெல்லாம் தாண்டி சிம்ம ராசிக்காரர்களின் அன்பு ஒரு கதை போல இருக்கும். அதில் பெருமையும் உண்மையும் கலந்திருக்கும். அவர்கள் நேசிக்கும் ஒருவரை உயர்வாக நினைப்பார்கள். அவர்களின் மகிழ்ச்சிதான் சிம்ம ராசிக்காரர்களின் மகிழ்ச்சி. ஆனால் அவர்கள் வஞ்சனையை ஒருபோதும் சகித்து கொள்ள மாட்டார்கள். அவர்களின் அன்பு ஒருமுறை என்றென்றும் என்ற சொற்றொடர் போல நீடிக்கும். சிம்ம ராசிக்காரர்கள் குடும்பத்தின் மையம். அவர்கள் இல்லாததால் வீடு அமைதியை இழக்கும். அவர்கள் தந்தையாகவோ தாயாகவோ இருந்தாலும் அவர்களின் தீர்மானங்கள் குடும்பத்தை ஒருங்கிணைக்கும். குடும்பத்திற்காக தங்கள் ஆசைகளையும் தியாகம் செய்ய தயங்க மாட்டார்கள். சிம்ம ராசிக்காரர்களின் குழந்தைகள் புத்திசாலி, ஆளுமை மிக்கவர்கள். சிலர் கலை, கல்வி, விளையாட்டுத் துறையில் சாதிப்பார்கள். அவர்களின் பெற்றோரின் பெயரை உயர்த்துவார்கள். சூரியனின் ஆசியுடன் பிறந்த குழந்தைகள் பெரும் அதிர்ஷ்டத்தை தருவார்கள். சிம்ம ராசிக்காரர்கள் நண்பர்களை ராஜ மரியாதையுடன் நடத்துவார்கள். அவர்கள் நட்பை ஒரு உறுதிமொழியாக கருதுவார்கள். நண்பர்களுக்கு உதவிக்கரம் நீட்டுவார்கள். ஆனால் ஒரு முறை துரோகம் செய்தால் அந்த நண்பர் அவர்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெயராகவே மாறிவிடுவார். அதே போலதான் சிம்ம ராசிக்காரர்களை எதிர்க்க முயற்சிப்பவர்கள் தாமாகவே வீழ்வார்கள். அவர்களின் அமைதியான பதிலே ஒரு அடியாக மாறும். அவர்கள் பழிவாங்குதலில் விரைவாக இருக்க வேண்டும். ஆனால் அவர்களின் வெற்றி எதிரிகளுக்கான படிக்கட்டாக இருக்கும். சிம்மராசிக்காரர்கள் முப்பத்தைந்து வயதிலிருந்து நாற்பத்தஞ்சு வயதுக்குள் பெரும் மாற்றத்தை காண்பார்கள். அதுவரை பாடம் கற்றுக்கொள்வார்கள். பின்னர் கற்றதை கொண்டு பேரரசை அமைப்பார்கள். அந்த காலம் அவர்களின் வெற்றி காலம் ஆகும். சனி மகாதசை சிம்மராசிக்காரர்களுக்கு சோதனைக்கும் சாதனைக்கும் நேரம். ஆரம்பத்தில் சவால்கள் வந்தாலும் முடிவில் பெரும் நன்மை வரும். சனி அவர்களுக்கு பொறுமை, அனுபவம், நிலைத்த நிலை வழங்கும். குரு மகாதசை அவர்களின் வாழ்க்கையில் பொற்காலமாகும். அதில் புகழ், செல்வம், மகிழ்ச்சி, ஆன்மீக வளர்ச்சி அனைத்தும் ஒரே நேரத்தில் வரும். திருமணம், குழந்தை, வீடு, வாகனம் போன்ற ஆசைகள் நிறைவேறும்.
அந்த வகையில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு தொழில் மாற்றம் ஒரு புதிய துவக்கமாக இருக்கும். அது ஒரு உயர்வாகவும் சிலருக்கு புதிய துறையில் வெற்றியாகவும் இருக்கும். அவர்கள் புதிய சூழ்நிலைகளையும் தங்கள் வசமாக மாற்றுவார்கள். அவர்கள் சமூகத்தில் தங்கள் சொந்த இடத்தை உருவாக்குவார்கள். அவர்களின் பெயர் மரியாதையுடன் பேசப்படும். சமூக சேவையில் ஈடுபடுவார்கள். பலருக்கும் உதவி விடுவார்கள். வயது அதிகமான போது சிம்மராசிக்காரர்கள் அமைதியை நாடுவார்கள். அவர்களின் வாழ்க்கை அனுபவங்கள் மற்றவர்களுக்கு வழிகாட்டும் ஒளியாக இருக்கும். அவர்கள் தங்கள் கடந்த காலத்தை பெருமையுடன் நினைவு கூர்வார்கள். சிம்ம ராசிக்காரர்களின் முகத்தில் எப்போதும் ஒரு ஒளி இருக்கும். அது சூரியனின் ஆற்றல். அவர்களை பார்த்தாலே ஒரு நம்பிக்கை எழும். அவர்களின் சிரிப்பு மற்றவர்களின் மன அழுத்தத்தை அகற்றும். அவர்கள் தைரியத்தின் உயிர் வடிவம். எந்த பிரச்சனைகளையும் முகாமுக்காக எதிர்கொள்வார்கள். அவர்களின் ஒரு முடிவு வாழ்க்கையை மாற்றும் சக்தி கொண்டது. சிம்ம ராசிக்காரர்களின் எதிர்காலம் பொற்காலம். தொழில், செல்வம், பெயர், புகழ் அனைத்திலும் அவர்கள் உயர்வார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முதல் ரெண்டாயிரத்தி முப்பத்தெட்டு வரை அவர்களின் வாழ்க்கையின் வெற்றி பருவம். எப்பேற்பட்ட சூழ்நிலை வந்தாலும் அவர்கள் நிலம், வீடு, வணிகம் என பல சொத்துக்களை சேர்த்து கொள்வார்கள். சனி மற்றும் குரு இணைந்தால் சொத்து வளர்ச்சி பெருகும். சிம்ம ராசிக்காரர்கள் எடுத்த முடிவை விடமாட்டார்கள். தோல்வி வந்தாலும் மீண்டும் எழுவார்கள். அவர்களின் மன உறுதி அவர்களின் வெற்றியின் மூல காரணம். அவர்கள் பேசும் ஒரு சொல் கூட மக்களின் மனதில் தாக்கம் உண்டாகும். சிலர் சமூக வலைதளங்களில் பிரபலங்களாக மாறுவார்கள். அவர்களின் கருத்துக்கள் பலரின் வாழ்க்கைகளை மாற்றும். அவர்களின் வாழ்க்கை ஒரு கதை அல்ல, அது ஒரு புராணம். ஒவ்வொரு கட்டத்திலும் ஒரு பாடம், ஒரு வெற்றி, ஒரு மாற்றம் இருக்கும். அவர்களை நினைவு கூறும் போது இவர்கள் ஒரு லெஜண்ட் என்ற வார்த்தை தான் வரும். சிம்ம ராசிக்காரர்கள் கடவுளின் அருளை பெற்றவர்கள். கடினமான காலங்களிலும் அவர்களுக்கு ஒரு மறைமுக பாதுகாப்பு இருக்கும். பிரார்த்தனை செய்தால் உடனே பதில் கிடைக்கும். அவர்கள் எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சிரித்து கொண்டே இருப்பார்கள். அந்த சிரிப்பு அவர்களின் வலிமை, அவர்களின் மன உறுதி அவர்களை வெற்றியின் உச்சிக்கு கொண்டு செல்கிறது. சிம்ம ராசிக்காரர்களின் பெருமை கொண்டவர்களாக இருந்தாலும் மனதில் பணிவு இருக்கும். அவர்கள் தங்கள் வெற்றியை கம்பீரமாக சொல்ல மாட்டார்கள், ஆனால் அதை செயலில் நிரூபிப்பார்கள். சரி, இன்னும் பல ராசி பலன்கள், அதிர்ஷ்ட ரகசியங்கள், பரிகாரங்கள் எல்லாம் வரும் அடுத்த வீடியோக்களில். காண தவறாதீர்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.